அஸ்மத் குருப்யோ நமஹ. எம்பெருமானுக்கு உண்டான அஞ்சு பிரகாரங்களுக்குள்ள ரொம்ப சிரேஷ்டமானது, நமக்கு ரொம்ப எளிமையானது எதுன்னு பார்த்தா அதுதான் அர்ச்சாவதாரம் அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் காட்டுறார். அர்ச்சாவதாரம் அப்படின்னா எம்பெருமான் இப்படி கோவில் கொண்டு திருமேனியை கொண்டு நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறானே, இந்த ரூபத்துக்கு தான் அர்ச்சை. அர்ச்சை அப்படின்னு பேர். அர்ச்சா அப்படின்னா பூஜை கொள்றது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி திருமேனிக்கும் அர்ச்சா அப்படின்னு பேர். அப்போ அந்த அர்ச்சா திருமேனியாக இப்போ நம் கோவிலில் நரசிம்மனா ஏழு இருக்கார் பெருமாள், இந்த மாதிரி முகுந்தநாயகன் உற்சவரா ஏழு இருக்கார், சின்ன பெருமாள் செல்வர் நரசிம்மனா ஏழு இருக்கார். இந்த மாதிரி பல ரூபங்கள் கொண்டு தான் எழுந்தருளி இருக்கிற நிலை இந்த அர்ச்சாவதாரம். இந்த அர்ச்சாவதாரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் நாம் ஒரு வார அனுபவிச்சோம். அதாவது அவன் ஸ்வதந்திரனாயிருந்தும் நிரங்குஷ ஸ்வதந்திரனாயிருந்தும் பரதந்திரனைப் போலேயும், சர்வஜனாயிருந்தும் அக்ஞனைப் போலேயும், அதே மாதிரி சர்வசக்தனாயிருந்தும் அசக்தனைப் போலேயும் வர்த்திக்கிற இடம் அப்படின்னு பார்த்தோம். இதை கொஞ்சம் விவரிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு வரமே இந்த சப்தங்கள் மட்டும் பார்த்தோம், இப்போ அதுக்கு கொஞ்சம் விவரணம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நிரங்குஷ சுவாதந்திரியம் அப்படின்றத நேத்திக்கு பார்த்தோம். அதாவது எம்பெருமான் எதான ஒன்று பண்ணால், அந்த பெருமாள் நமக்கு எதான ஒன்று பண்ணால், இந்த ஜெகத்தை சிருஷ்டிக்கிறதோ, இதை ஸ்திதிப்பிக்கிறதோ, இதை லய லயம் பண்ணுறதோ, இந்த மாதிரி என்ன காரியம் பண்ணாலும் நீ ஏன் இதை பண்ணுறேன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நான் எதான இப்போ பண்ணால் அது சரியாக இருந்தால் போத்துறதுக்கு ஒரு நாலு பேர் வந்துடுவா, அது தப்பாக இருந்தால் என்னை போட்டு தலையில் குட்டுறதுக்கு ஒரு பத்து பேர் வந்துடுவா. அப்போ நான் பண்ணால் ஏன் இப்படி பண்ணேன் அப்படின்னு கேட்கறதுக்கு ஆள் உண்டு. சொல்லுவாளோ இல்லையோ. இப்போ சாமான்யமாகவே யாரானும் வெய்யணும் அப்படின்னாக்கா உனக்கு சொல்கிறவா கேட்குறவா யாரும் இல்லையா அப்படின்னு தான் ஆரம்பி ஆரம்பமே. ஆமாவா, ஆற்றுல நல்லா வாங்கியிருக்கோமா இதெல்லாம். அப்போ உனக்கு சொல்கிறவா கேட்குறவா யாரும் இல்லையான்னா கேட்கறதுக்கு நான் இருக்கேன், நான் இருந்து இந்த மாதிரி பண்ணுறியேன்னு அர்த்தம். அப்போது நாம் எதானம் பண்ணால் ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்கறதுக்கு ஆள் உண்டு, அவள் கேட்குற உரிமை உண்டு, அதிகாரம் உண்டு. ஆனால் எம்பெருமான் ஏதான ஒரு காரியம் பண்ணால் அவனை கேட்கறதுக்கு ஆள் உண்டான்னா யாருமே கிடையாது. அவன் ஒரு காரியம் பண்ணால் அது பண்ணது தான். அவன் என்ன காரியம் பண்ணுறான், என்ன திருமே திருவுள்ளத்தில் கொள்றானோ அவன் இட்ட வழக்கா இருக்குமே ஒழிய அவனை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீ ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அவன் வந்து இந்த ராட்சசர்கள் எல்லாம் கொன்னாலும் கொன்னுடுவான், ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அவனை பிடிச்சும் போய் ஜெயிலில் வைக்கிறதுக்கு போலீஸ் கிடையாது. அதுவே சில பேரை பார்த்தா விசேஷமாக அனுகிரகமும் பண்ணிடுவான், ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இத்தனை தப்பு பண்ணுறானே இவனுக்கு போய் நீ அனுகிரகம் பண்ணுறியன்னா அது என்ன இஷ்டம், நீ யார் கேட்கறதுக்குன்னு விடுவான்.
அப்போ அந்த அளவுக்கு நிரங்குஷ ஸ்வதந்திரனா இருக்கிறான் எம்பெருமான். ஆனா அப்பேற்பட்ட சுவாதந்திரத்தையும் தான் அடக்கி கொண்டு தான் பரதந்திரனை போல இருக்கிற ஒரு ரூபம் அர்ச்சாவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது பரதந்திரனை போல என்ன, இந்த அர்ச்சக பராதீனஹா அப்படின்னு காட்டுறான். பராசர பட்டர் ரொம்ப ஆச்சரியமா ஒரு ஸ்லோகத்தை அருளி செய்கிறார் தன்னுடைய ஸ்ரீரங்கராஜ ஸ்தவத்தில். ஆஸ்தாந்தே குணராசிவத் குணபரிவாகாத்மனாம் ஜன்மனாம் சங்கியா பௌமநிகேதனேஷ்வபி குட்டி குஞ்சேஷு ரங்கேஸ்வரா அர்ச்யஹ சர்வசகிஷ்ணுஹ அர்ச்சகபராதீனாகிலாத்மஸ்திதிஹ ப்ரீணீஷே ஹிருதயாலுபிர் ஹிருதயாலுபிஸ்தவ ததஹ ஷீலாஜடீபூயதே அப்படின்றார் பராசர பட்டர். ஆஸ்தாந்தே குணராசிவத் குணபரிவாகாத்மனாம் ஜன்மனாம் சங்கியா. எம்பெருமானே, உனக்கு இருக்கிற அனந்தமான கல்யாண குணங்களைப் போலே உன்னுடைய அவதாரங்களும் எண்ணிறந்தவை. ஏன் அப்படின்னா, ஓர் அவதாரத்துக்கு ஒரு கல்யாண குணத்தை காட்டுறேன். ராமனா வர்ற வந்தால் என்னுடைய சௌசீல்யத்தை காட்டுறேன், கண்ணனா வந்தால் என்னுடைய சௌலபியத்தை காட்டுறேன் அப்படின்னு ஒரு ஒரு அவதாரத்துக்கு ஒரு ஒரே குணத்தை காட்டணும் அப்படின்னு வந்தாலும் அவனுக்கு இருக்கிற கல்யாண குணங்களை எண்ணி பார்த்துட முடியுமான்னா முடியாது. அப்போ அத்தனை கல்யாண குணங்களுக்கு ஒரு ஒரே அவதாரம் அப்படின்னாலும் அவதாரங்களை எண்ணி பார்த்துடலாமான்னா முடியாது. அப்பேற்பட்ட அனந்தமான அவதாரங்கள் அவனுக்கு உண்டு. ஆனா அந்த அனந்தமான அவதாரங்களுக்குள்ளே எது மிகச்சிறந்தது அப்படின்னா அதை சொல்றாருங்க. குணபரிவாகாத்மனா ஜன்மனாம் சங்கியா ஆஸ்தாந்தே குணராசிவத்து. இத்தனை அனந்தமா இருக்கிறது இருந்தாலும் பௌம நிகேதனேஸ்வரி குட்டி குஞ்சேஷு ரங்கேஸ்வர அர்ச்சியா. எம்பெருமானே ரங்கேஸ்வரனே, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற எம்பெருமானே, நீ எடுக்கிற அத்தனை அனந்தமான இந்த அவதாரங்களுக்குள்ள ரொம்ப சிறப்பான ஒரு சிறந்த ஒரு அவதாரம் எது தெரியுமா? குட்டி குஞ்சேஷு. இந்த குட்டி அப்படின்னா கிரகங்கள், அந்த குடிசை அப்படின்ற போறவங்க, அந்த குடிசைக்கு சம்ஸ்கிருதத்துல குட்டி அப்படின்னு பேர். குட்டி குஞ்சேஷு, காடுகள்ல இருக்கிறான், கிரகங்கள்ல இருக்கிறான், இதை மாதிரி இந்த மாளிகைகள்ல இருக்கிறான், குடிசைகள்ல இருக்கிறான், கோவில்ல இருக்கிறான், இதை மாதிரி இந்த மடங்கள்ல இருக்கிறான். அவன் இல்லாத இடங்களே கிடையாது. இந்த அர்ச்சா ரூபமா கொண்டு சுவாமி பெருமாள் எல்லா இடத்துலயும் இருக்கிறான், இருந்தாலும் இந்த அர்ச்சா ரூபத்தை எங்க பார்க்கலாம்னா எல்லா இடத்துலயும் பார்க்கலாமே. நம்ம கிரகங்கள்ல இருந்தா அங்கேயும் பெருமாளை ஏழை பண்ணிட்டு இருக்கோம். அந்த சன்னியாசிகள் எல்லாம் தம் தங்கள் தங்களுடைய மடங்கள்ல அந்த பெருமாளை ஏழை பண்ணிட்டு இருக்கா. இதோ இருக்கவே இருக்கு, நேரா கோவில்ல உட்காந்துருக்கோம். கோவில்ல இந்த ரிஷிகள் முதலான பெரிய பெரிய இந்த மகாத்மாக்கள் எல்லாம் இந்த பெருமாளை நமக்கு எல்லாருக்குமா இங்க பெருமாளை ஸ்தாபிச்சிருக்கிறா. அவ இந்த மாதிரியான எம்பெருமான் எத்தனையோ இடங்கள்ல தான் கோவில் கொள்றானே, அதை சொல்றது குட்டி குஞ்சேஷு ரங்கேஸ்வரா அர்ச்சியா சர்வ சகிஷ்ணு. அப்பா நீங்க அர்ச்சியா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா அதுல எப்படி இருக்கேன்றதா ரொம்ப ஆச்சரியமான விஷயம்ன்ற பராசர பட்டர்.
எப்படி இருக்கிறான் எம்பெருமான்னா சர்வ சகிஷ்ணு, என்ன பண்ணாலும் அதை அப்படியே பொறுத்துக்கிறானா எம்பெருமான். என்ன பண்ணாலும் என்ன பொறுத்துக்கிறான்னா வேற ஒன்றும் இல்லை, நித்தியமே பெருமாளுக்கு இத்தனை திருவாராதனங்கள் நடக்கணும், இத்தனை அமுதுபடிகள் எல்லாம் நடக்கணும், இத்தனை சாத்துப்படிகள் எல்லாம் பெருமாள் சாத்திக்கணும். ஒரு நாள் சாத்திண்ட அந்த முடியோ த திருவாபரணமோ அடுத்த நாள் சாத்திக்க சாத்திக்கிறது இல்லை. இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருக்கார பெருமாள். அப்படியா சுவாமின்னு கேட்டுவிடக்கூடாது. ஏன்னா இந்த இந்த லோகத்துக்கு ராஜாவானவனே இந்த வைபவத்தோட இருக்கிறான். அவனுக்கு அதாவது சுவாமி சொல்லுவார் காலக்ஷேபங்கள்ல சுவாமி சொல்ற விஷயம், இந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரன் இருந்தாலே அவனுக்கு ஷூஸ் எத்தனை இருக்கு அப்படின்னு அவன் ஆத்துல போய் பார்த்தால் மண்டேக்கு ஒரு ஷூ, டியூஸ்டேக்கு ஒரு சப்பல், வெட்னஸ்டேக்கு வேற ஒரு மாதிரி, அந்த மாதிரி ஒரு வாரத்துல வே ஒரே ஒரே மாதிரியான செருப்பு ரெண்டாவது நாள் போடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஏழு எட்டு வச்சுட்டு இருப்பான். துணி அப்படின்னு பார்த்தா அது ஏதோ ஒரு வார்ட்ராப்ல சேர்ற மாதிரி இருக்காது, ஒரு நாலு வார்ட்ராப் இருக்கும், அத்தனை துணி வச்சுட்டு இருப்பான். ஏன்னா ஒன்று ஒரு நாள் போட்டுண்டா அதே மாதிரி அதே வஸ்திரத்தை திரும்பி உடுத்த கூடாதுன்னு வச்சுட்டு இருக்கா. ஒன்றும் இல்லாத இந்த அல்பனான இந்த தனிக்கனுக்கே இந்த பாடுனா எல்லா லோகங்களையும் ஆள்ற அந்த எம்பெருமானுக்கு எப்படி இருக்கும்? அப்ப அவன் உடுத்திண்ட வஸ்திரத்தை மறு மறுநாள் உடுத்திப்பானா, தான் சாத்திண்ட திருவாபரணங்களை திரும்ப மறுநாள் சாத்திப்பானா? அதெல்லாம் கிடையாது. அந்த வைபவங்கள் தனி. ஸ்ரீவைகுண்டத்துல போனா அந்த வைபவங்கள் தனி. ஆனால் அதெல்லாம் பொருள்படுத்தாம இங்க கோவில்கள்ல அவன் எம்பெருமான் ஏழி இருக்கிறச்சே, இப்ப சாத்தி இருக்கிற அந்த திருவாபரணம்னா என்னைக்கு சாத்தினது, ஆழ்வார் திருநட்சத்திரத்தை இன்னைக்கு சாத்தினதுன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த திருவாபரணம் அப்படியே சாத்துண்டு உட்காந்துருக்கான். இது எத்தனை நாள் தான் என் கழுத்துல வைப்பேன், இதை எடுத்து வேற உன் மாட்ட மாட்டியா கேட்க மாட்டார். அர்ச்ச அர்ச்சக பராதீன அகிலாத்மஸ்திதி சர்வ சகிஷ்ணு. யார் எத்தனை வெசாலும் விசு வாங்குவான், யார் என்ன திட்டினாலும் விசு வாங்குவான். நமக்கெல்லாம் கஷ்டம் வர்றச்சே நேராக பெருமாள் முன்னாடி போய் நிற்போம். கோவிலுக்கு கஷ்டம் வரச்சேன்னு போவோம். கஷ்டம் வரச்சே பெருமாள் போய் முன்னாடி போய் நிற்போம். நின்று எம்பெருமானே உனக்கு கண் இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா, வாய் இல்லையா, எதுவும் இல்லையான்னு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா கொஞ்சம் கண் திறந்தனே பார்க்க மாட்டியா? ஒரு ஆச்சரியமான ஒரு ஐதிஹ்யம் சொல்லப்படுறது. ஸ்ரீரங்கத்தில் அரையர்கள் அப்படின்னு இருக்கிறா, நீங்கள் எல்லாம் சேவிச்சிருக்கலாம். அரையர் சேவைன்றது ரொம்ப பிரசித்தமான ஒரு விஷயம் ஸ்ரீரங்கத்தில். அந்த இடத்துல இந்த அரையர் சுவாமிகள் எல்லாம் அவர் சேவிக்கிறச்ச ஒருத்தர் பாசுரம், அந்த ஒரு அரையர் பாசுரம் பாடிட்டு இருந்தாராம். பண்டே நாளாலே, அதாவது ஒன்பதாவது ஒன்பதாம் பத்து திருவாய்மொழியில் ஒன்பதாம் பத்து ரெண்டாம் திருமொழி அங்கே பாடுறச்சே, பண்டே நாளாலே நின் திருவருளும் பங்கயத்தாள் திருவருளும் கொண்டு இங்கோயில் சீத்து பல்படிகால் வழி வழி வந்தாட்செய்யும் தொண்டரோர் கருளி சோதிவாய் திறந்து உன் தாமரை கண்களால் நோக்காய் பாசுரம் சொல்றது.
உன் தாமரை கண்களால் நோக்காய் அப்படின்றச்ச தாளத்தை சேவிக்கிறார். உன் தாமரை கண்களால் நோக்காய் அப்படின்றார். திரும்பி தாளத்தை சேவிக்கிறார், உன் தாமரை கண்களால் நோக்காய் அப்படின்றார். இந்த மாதிரியே தாமரை கண்களால் நோக்காய் நோக்காய்ன்னா பக்கத்துல இருந்து அவருடைய திரு தகப்பனார் அவர் பார்த்தாரா, ஓய் அந்த தாமரை கண்களால் உனக்கு கட்டாட்சிச்சதுக்கு தானே நீ இந்த ஸ்தானத்துல நின்று பெருமாள் கைங்கரியம் பண்ணிருக்க, இதுக்கு மேல் என்ன வேணும் உனக்கு, இதுக்கு மேல என்ன வேணும்? அந்த கைங்கரியமே எத்தனை பெரிய அனுகிரகம் தெரியுமா நீ பண்றது, அதுக்கு மேல என்ன தாமரை கண்களால் நோக்காய் நோக்கி இருக்கிறதுக்கே நீ அங்க நிக்கிற அப்படின்னு சொன்னார்னு ஐதிஹ்யம். அப்ப எதுக்காக சொல்ல வந்தேன்னா, நாம எல்லாம் பெருமாள் முன்ன வந்து நிக்கிறோமே, உனக்கு கண்ணில்ல காதில்லைன்னு ஆரம்பிக்கிறோமே, இந்த மாதிரி இருக்கிற எம்பெருமான், இந்த மாதிரி இருக்கிற அந்த எம்பெருமானுக்கு இதெல்லாம் பேசுறச்ச எப்படி இருக்கும்? நமக்கே யாரான வந்து இந்த மாதிரி சொன்னா நமக்கு எப்படி சுருக்குன்னு இருக்கும். ஆனா எம்பெருமான் எப்படிதான் சகிச்சுப்பான்? அது ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லி இல்ல, ஜகத்துல எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேரும் வை மீ அப்படின்னு நம்ம முன்னாடி போய் நின்னுடுவான். என்னமா சகிச்சுக்கிறான் எம்பெருமான், சர்வ சகிஷ்ணு. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஆலசியமா இருக்கிறது, எனக்கு சோம்பலா இருக்கிறது, இன்னைக்கு நான் ஒரு படி பிரசாதம் தான் பண்ணுவேன், இதுவே உனக்கு இன்னைக்கு என்ன, உனக்கு திருநட்சத்திரமா இருந்தாலும் அதே தான், உனக்கு பெரிய கொண்டாட்டமா இருந்தாலும் அதே தான், ஒரு படி பிரசாதம் தான், ஒரே பிரசாதம் தான், அதுவும் ஒரு சுத்தானம் தான், போ சாப்பிடு அப்படின்னா அதையும் கொள்றான், இது யாரும் கொடுத்தியே அப்படின்னு கொண்டுடுவான். இன்னைக்கு இல்லல்ல, என்னுடைய பர்த்டே ஆனபடியாலே நான் ஆறு ஏழு எட்டு பத்து தளிகை விடுறேன், நான் இத்தனை விநியோகம் பண்ணுவேன், எல்லாம் சாப்பிடுன்னா இன்னைக்கு எனக்கு அத்தனை எல்லாம் சாப்பிட்றதுக்கு மனசு இல்லையே சொல்ல மாட்டான். அப்படியா கொண்டா அப்படின்னு எடுத்துப்பான். இன்னைக்கு உனக்கு இவ்வளோதான் வஸ்திரம் அப்படின்னா கொண்டா அப்படின்னுவான். இன்னைக்கு இவ்வளோதான் ஆபரணம் கொண்டா, இன்னைக்கு இவ்வளோதான் உற்சவம் கொண்டா, என்ன கொடுத்தாலும் இன்னைக்கு புஷ்பமே இல்லை போ உனக்கு அப்படின்னா சரி போ, நீ இருக்கியே இதை விடவா வேணும். இந்த அளவுக்கு ஒவ்வொரு பக்தன் பண்றதையும் அர்ச்சக பராதீன அகிலாத்ம ஸ்திதி சர்வசகிஷ்ணு எல்லாவற்றையும் பொறுத்து நிற்கிற ஒரு அற்புதமான நிலை இந்த அர்ச்சாவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி இருந்தாலும் அந்த சுவாதந்திரத்தை சில இடங்கள்ல காட்டுறதுக்கு அவனுக்கு முடியும். இத்தனைக்கும் சுவாதந்திரம் காட்ட முடியாதுன்றது கிடையாது. அதுக்கும் ஒரு எடு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இன்னைக்கு கைசிக துவாதசி, இதை கட்டாயமா நான் சொல்லியே ஆகணும்னு உட்கார்ந்தேன் வாஸ்தவமா. இப்போ இன்னைக்கு கைசிக துவாதசி, நேத்திக்கு கைசிக ஏகாதசி ராத்திரி ஸ்ரீரங்கத்துல பெரிய உற்சவம் கோலாகலமா கொண்டாடுவா. முன்னூத்தி அறுபது போர்வைகள் பெருமாளுக்கு போத்தி அவனுக்கு அந்த உற்சவங்கள் எல்லாம் ரொம்ப வைபவமா கொண்டாடுவா. அதெல்லாம் முடிஞ்சு, அந்த வைபவங்கள் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு விடிய கார்த்தால ஒரு அஞ்சரை அஞ்சை முக்கால் அந்த வாக்குல பெருமாள் திரும்ப திரும்பகால் ஏழுவர் ஏறி மேல்படியில ஏறணும். அந்த ஏறுறச்சே கற்பூர படியேற்றம்னு ஒன்று நடக்கும்.
நீங்களெல்லாம் சேவிச்சது இல்லைன்னா கட்டாயமாக போய் சேவிங்கோ. இந்த கைசிக துவாதசி, அதாவது கைசிக ஏகாதசி ராத்திரி போய் உட்காந்துடணும் கோவிலுக்குள்ள. உட்காந்தா துவாதசி கார்த்தாலை வரைக்கும் அந்த புராண பட்டணங்கள் எல்லாம் ஆகும். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு இந்த நைவேத்தியம் ஆரத்தி எல்லாம் ஆகும். அதுக்கப்புறம் திரும்புகால் பெருமாள் ஏழ்றார், அதான் மூலஸ்தானத்துக்கு ஏழ்வர். அந்த ஏழ்றச்சே கழ மேல்படி, அதாவது அந்த கடைசி அந்த சந்தன மண்டபத்துக்கு ஏழ்றச்சே மேலே அந்த மேல்படி ஒன்று ஏறணும் பெருமாள். அந்த ஏறுறச்சே கற்பூரத்தை எடுத்து அப்படி தூவா பெருமாள் மேலே, ரெண்டு தடவை மூணு தடவை அப்படி தூவா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த அரையர்கள் தாளத்தை இசைத்து அங்கே சேவிச்சுட்டு இருக்க சுத்தி எல்லாம் இருக்கிறவா ரங்கா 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 அப்படின்றச்சே அந்த கற்பூரத்தை அப்படி தூவா. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அந்த சேவை. கற்பூர படியேத்தம் அப்படின்னு பேர். அந்த படியேத்தம் பெருமாள் ஒரு ஒரு படியா ஏறுறச்ச கற்பூரத்தை தூவி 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 பெருமாளை ஏழை பண்ணிப்பா. கடைசி படியில ஏறினதுக்கு அப்புறம் பெருமாள் உள்ளே எழுவார். அந்த ஊர் ராஜா, விஜயநகரத்து ராஜா, அவன் போ அதாவது சொக்கநாதன் அப்படின்னு அவனுடைய பேர் அப்படின்னு ஞாபகம். அந்த சொக்கநாதன் அவன் தான் இத்தனைக்கும் அந்த ஸ்ரீரங்கங்களெல்லாம், ஸ்ரீரங்கத்தில் அந்த ஆபத்து காலங்களெல்லாம் வர்றச்சே அவனுடைய அந்த ஆட்சியில தான் அவன் மத்துமுண்டான அந்த விஜயநகர அரசர்களுடைய ஆட்சியில தான் அது திரும்பவும் அது பிரதிஷ்டிபிதா பிரதிஷ்டிதமாக இருக்கிறது அது ஸ்ரீரங்கம் கோவில். அப்படி இருக்கிற ராஜா அவன் வந்தானா இந்த கற்பூர படியேத்தத்தை சேவிக்கணும்னு வந்தா ஒரு பத்து நிமிஷம் தாமதமாக வந்துட்டான். பத்து நிமிஷம் தாமதம் வந்தா அந்த பெருமாள் ஏழுட்டார், மேலே மேற்படி ஏறிட்டு கிளம்புன்னு உள்ள அவன் சொன்னானா, கொஞ்சம் நிறுத்துங்கோ, இந்த கற்பூரம் படி ஏற்றணும் ஏத்தம் சேவிக்கணும்னு அத்தனை தூரத்தின நான் வந்திருக்கேன், எனக்கு கட்டாயமாக சேவை பண்ணி விற்கணும், ஒரு தடவை இறங்கி திரும்பி ஏறக்கூடாதான்னு. இது எங்க கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஏன்னா கோவிலுக்கு வந்தா நிறைய பேர் இப்படிதான் கேட்பா, என்ன சுவாமி நம்ம ஏதோ வந்துட்டோம், ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக எடுத்து ஒரு கால் மணி லேட்டாக எடுத்து திறந்து தான் சேவை பண்ணி நான் சொல்லுவோம், மா சாத்தியாச்சு, நட சாத்தியாச்சு, இதுக்கு மேலும் அண்ணா கொஞ்சம் திறந்து சேவை பண்ணிங்கோ, நாங்கள் அந்த ஊரின வந்திருக்கோம், நம்ம அந்த ஊரின வந்திருக்கோம். இத்தனைக்கும் ஒரு ராஜா, அந்த சொக்கநாதன்றவர் ஒரு ராஜா, விஜயநகர அரசன். அவன் வந்து நின்று எனக்கு பெருமாள் கேட்குறாச்சே, அவன் சொன்னானா, நான் ராஜா வந்திருக்கேன், இது எனக்கு இந்த மாதிரி சேவை சாதிக்க கூடாதண்ணா, நீ ஒரு ஊருக்கு ராஜா, அவன் மொத்தம் உலகங்களுக்கே ராஜா, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, அவனா உனக்கு இறங்கி வரணும், அதெல்லாம் முடியாது, அடுத்த வருஷம் தான் கைசிக துவாதசிக்கு தான் இது நடக்கும், நீ வேணும்னா அடுத்த வருஷம் வரைக்கும் இருந்து நீ சேவிச்சுட்டு போ அப்படின்னா. சுவாதந்திரம் காட்டணும்னா அந்த அளவுக்கும் காட்டுறதுக்கு பெருமாளுக்கு முடியும். ஆனா அதெல்லாம் அடக்கிண்டு நடக்கிறாரோ இல்லையோ. அந்த அந்த சரித்திரத்துல சொல்லப்படுறது, அந்த ராஜா நிஜமாவே ஒரு வருஷம் தன்னுடைய ராஜ்யபாரத்தெல்லாம் மற்றவாளுக்கு கொடுத்துட்டு தான் அந்த ஒரு வருஷம் அங்கே ஸ்ரீரங்கத்துல இருந்து அடுத்த படியேத்தான் சேவிச்சு தான் கிளம்பினான்னே சரித்திரம். இன்னைக்கு அந்த பொம்மைகள் எல்லாம் அங்கே பார்க்கலாம். அந்த மேல்படி ஏறுறச்ச நேரத்திற்கு அந்த சொக்கநாதனுடைய விக்கிரகம், அத விக்கிரகம் அவனுடைய மனைவிமார்களோட இருக்கும். அந்த கற்பூரம்படியத்தை சேவிச்ச இடம் இன்னைக்கு துவாதசியானபடியால சொன்னேன். அப்போ அந்த சுவாதந்திரத்தை காட்டுறதுக்கும் அவனுக்கு அந்த சக்தி உண்டு. நான் மாட்டேன்னா மாட்டேன், நீ என்ன வேணா தலை கீழே நில்லு, எனக்கு என்ன நான் முடியாதுன்னா முடியாதுன்னு நிற்க முடியும். ஆனா பண்ணுவேனான்னா சுலபத்துல பண்ண மாட்டான்.
ஏதோ இந்த மாதிரி அங்கொன்னும் இங்கொன்னுமா அந்த போடுற அந்த சுவா அதை போக்கில் ஒரு சுவாதந்திரம் அப்படின்னு காட்டுட்டு போயிடுவான ஒழிய, மற்றபடி அவன் முன்னாடி போய் நின்னால் நம்ம என்ன சொன்னாலும், நம்ம என்ன கொடுத்தாலும், நம்ம என்ன திட்டினாலும், நம்ம என்ன வாழ்த்தினாலும் எல்லாத்தையும் ஏத்துப்பா. சர்வ சகிஷ்ணு. அவனை ஸ்துதி பண்றதுக்கு ஏதோ பெரிய பெரிய நித்தியசூரிகள் வரணுமா, வசிஷ்ட வாமதேவாதிகள் எல்லாம் வரணுமான்னா அவசியமே இல்லை. என்ன போல்வாரும் பெருமாளை போய் முன்னாடி நின்று நீ அப்பேற்பட்டவனே இப்பேற்பட்டவனேன்னா ஆமா அப்படியா அப்படியான்னு ஏத்துப்பான். அப்பேற்பட்ட ஆச்சரியமான குண குணங்களோட கூடியிருக்கிறது இந்த அர்ச்சாவதாரம். சர்வ சகிஷ்ணுஹு அர்ச்சகபராதீன அகிலாத்மஸ்திதின்றார். அது என்னன்றதை நாளைய தினம் பார்க்க பிராப்தம். ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.